இப்போ செய்வினையை செஞ்சுட்டாங்க இருக்கு. இப்போ செய்வினையோடைய தாக்கம் நீங்கள் பரிகாரம் பண்ணி சரியாயிருச்சு, இனிமேல் உங்களுக்கு செய்யக்கூடாது அப்படின்னு வச்சுக்கலாம். செய்வினை இனி யாரும் நம்மளுக்கு செய் அண்டாமல் இருக்க.
செய்வினை தோஷம் நம்ம அண்டாமல் இருக்க
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் தீபம், அணையா தீபம் முடிஞ்சால் போடுங்க. அப்படி அணையா தீபம் உங்களால் போட முடியல அப்படின்னா பகல் அளவுக்காவது ஒரு நாலு மணி நேரம்னாலும் அந்த நாலு மணி நேரம் அந்த தீபம் வந்து ஜெகஜோதி எரியற மாதிரி உங்கள் வீட்டில் தீபம் வந்து அந்த பூஜை ரூம் வந்து வெளிச்சமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? ஒன்று. அடுத்து ஒருத்தர் செய்வனை செய்கிறேன், நம்ம வீட்டில் தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருந்தால் ஒளி வெளி ஒளினா வெளிச்சம்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த ஒளி இருக்கும்போது, ஒளி இருந்தால் அறிவு வரும்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ஒளினா வெளிச்சம், அறிவுள்ளவன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒளி உள்ளவன் சொல்லி. அப்போ என்னன்னா அந்த ஒளி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் யாரும் அடுத்தவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே வராது. அப்போ அந்த ஒளிச்சம், அந்த வெளிச்சம், தீப ஒளி. இப்போ கோவிலில் பாருங்க, நிறையா வந்து பார்த்தீங்கன்னா ஒளி வந்து அதிகம் அதிகம் வந்து நிறைய ஏற்றுவாங்க. எதுக்காகனா கோயிலில் வந்து நம்ம அந்த எனர்ஜியை வந்து ஃபுல்லாக வந்து அந்த ஒளியை பார்க்கும்போது இருள் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக. வீட்டில் இருள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த இருள் நீங்கணுங்கிறதுக்காக நம்மளுக்கு அந்த வெளிச்சத்தை அதிகமாக ஏற்றுறது நல்லது. இது செய்வனை அண்டாமல் இருக்க. அது கூட நீங்கள் அதிக தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லாட்டி அந்த வீட்டை கொஞ்சம் லைட் போட்டு வெளிச்சமாக ஒயிட் கலர் நீங்கள் போடக்கூடிய லைட்டு வெள்ளை கலர் லைட்டாக போட்டு வெளிச்சம் நல்லா வெளிச்சம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒரு பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம், அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க பார்த்துட்டு இருக்க நேயர்கள்லாம் ஒரு ஒரு சின்ன லைக் மட்டும், ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து இது போய் சேர்றதுக்காக நம்ம ஜோதிட ரகசியங்களில் நிறைய பரிகாரங்கள் வந்து நிறைய தனித்திறமை உள்ள ஜோதிடர்களை கூப்பிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்து நிறையா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த துறை தான் இல்லை, அத்தனை துறையும் எடுத்து மக்களுக்கு போய் சேரணும்னு பண்ணிட்டு இருக்காங்க.
டபுள் டேப் பண்ணி லைக் பண்ண சொல்லுங்க.
அதனால் பார்த்துருக்க நேயர்கள் எல்லாமே ஒரு லைக் பண்ணி விடுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்வனை தீர்றதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே நிறைய செய்வனை செய்தவர்களுக்கு திருப்பி அனுப்புறதுக்கு நிறைய பதிவுகள் போட்டிருப்போம். நார்மலாக வந்து கருவு முத்தங்காயில் அவங்களுடைய பெயர் எழுதி முச்சந்தியில் போடுங்கன்னு சொல்லியிருப்போம். பச்சை கற்பூரத்தில் பேர் எழுதி முச்சந்தியில் வச்சு எரிங்கன்னு சொல்லியிருப்போம். பாத்ரூம் டாய்லெட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லியிருப்போம். இதெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எட்டி மரம் வேர் இருக்கு இல்லைங்களா, அந்த எட்டி மர வேரில் நீங்கள் அந்த வேரை கருக்கி நீங்கள் யாரெல்லாம் எதிரின்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு ஏதாவது செய்கிறாங்களோ, செய்வனை செய்கிறாங்களா, இவங்க எதாவது செய்கிறாங்க கன்ஃபார்ம் தெரியுதுன்னா நீங்கள் எரிச்சிட்டு அந்த மையை, சரிங்களா, வாசனை திரையம் வச்சு அந்த மையை அரைக்க அரைங்க. அரைக்கும் போது அவங்கள நினச்சிட்டு அந்த மையில நூற்றி எட்டு முறை அவங்களுடைய பெயரை எழுதி, சரிங்களா, அதை ஓடும் தண்ணீரில், சரிங்களா, அல்லது மயானம்னு சொல்ல முடியாது சுடுகாடு, அந்த மாதிரி இடத்துல கொண்டு போய் நீங்கள் அந்த மையை புதைச்சிருங்க, அவங்க பேர் எழுதி. கண்டிப்பாக அது வந்து அவங்கள தான் பாதிக்கும், உங்களை பாதிக்காது. சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் இதை செய்யுங்க, தெரியலாட்டி செய்ய வேண்டாம். சரி, இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செய்வனை செய்கிறாங்க சார், நான் இன்னும் வேறு ஏதாவது வேற எல்லா பேய் பிசாசுகள் வந்துக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்குது அப்படிங்கும்போது வேறு என்ன சார் செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் எந்திரங்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பின்னாடி கேமராவில் தெரியுதான்னு தெரியல, பின்னாடி தெரியும்னு நினைக்கிறேன். சுதர்சன எந்திரம் பின்னாடி தெரியும். சரிங்களா? சுதர்சன எந்திரம், ஸ்ரீ சக்கரம், இதெல்லாம் பின்னாடி எனக்கு பேக்கில் தெரியுது இல்லைங்களா, நம்ம வச்சுருக்கோம். இந்த மாதிரி தீய சக்திகள் வந்து பாதுகாக்கிறதுக்காகவும் தொழிலில் உள்ள ஏதாவது அந்த லைட்டை லூஸ் பண்ணி திருப்பினா தான் அதாகும். இந்த இப்போ திருப்பி காமிக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறைய எந்திரங்கள் நிறையா இருக்கும். அதை காமிச்சிருங்க, அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் என்ன எந்திரங்கள்னா, நம்ம வந்து இன்னைக்கு நிறைய பேருக்கு ஆலோசனை பண்ணுறோம், நிறையா பண்ணுறோம், நிறைய பேர் நம்மளை வந்து பார்க்குறாங்க. பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நல்லவங்களா இருக்கலாம், ஒருத்தர் கெட்டவங்களா இருக்கலாம், இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ வந்து நாலு பேர் வந்து போகும்போது அவங்களோட எனர்ஜி என்ன, பாசிட்டிவ் எனர்ஜியா நெகட்டிவ் எனர்ஜியா அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்போ இருக்கும்போது அந்த எனர்ஜியெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து சரியாகிறதுக்காக நம்ம சுதர்சன எந்திரமும் ஸ்ரீசக்கரமும் இந்த நெகட்டிவ் எனர்ஜிக்காக ஒரு மூணு வகையான எந்திரங்களும் நாமளே எழுதி நாம் இங்கே வச்சுருக்கோம். இது மாதிரி நீங்களும் பண்ணிக்கிறது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? இதுக்கடுத்து இந்த செய்வனை இதெல்லாம் இருக்குது சார், இந்த எந்திரம்லாம் வச்சுட்டேன் சார், இதை தாண்டி நான் என்ன சார் பண்ணட்டும்? என்னால் எந்திரம்லாம் எழுதியோ கம்பு ஆச்சாரியை பார்த்து வாங்க முடியாது. தேவைப்பட்டால் எங்கள்கிட்ட வாங்கிக்கலாம், இல்லை நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டி ரொம்ப சிம்பிளாக வெறும் நூறுரூவாய்க்கு இல்லை பத்து ரூபாய்க்கு கூட சத்ரு சம்கார சடாச்சார யந்திரம் அப்படின்னு விற்கும். சத்ரு சண்முக சடாச்சார யந்திரம்னு சொல்லி அந்த சத்ரு யந்திரத்தை மட்டும் வாங்கி உங்கள் வீட்டுடைய நிலவாசலுக்கு வெளியில மற்றவங்க பார்க்குற மாதிரி ஒரு எந்திரமும், வீட்டுக்குள்ள பூஜை அறையில ஒரு எந்திரமும் வைங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கும். சரிங்களா? இதை மட்டும் செய்யுங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா வார வாரம் வியாழக்கிழமை மஞ்சள் தண்ணி, சரிங்களா? டோர் ஓப்பனில் இருக்கா? மஞ்சள் தண்ணி, சாவியை வெளியே வைக்காதீங்க, யாராவது கூட்டிகிட்டு போயிட போகிறாங்க, எடுத்துறேங்க. மஞ்சள் தண்ணி அல்லது பஞ்சகாவியம், மஞ்சள் தண்ணி அல்லது பஞ்சகாவியம். மஞ்சள் தண்ணினா சும்மா நீங்களே மஞ்சள் கலந்து இது பண்ணாமல் அங்கே போயிட்டு ஒரு அம்மன் கோவிலில் போய் மஞ்சள் தண்ணியை வச்சு வேண்டிட்டு வந்து வீட்டிலேருந்து தண்ணி கொண்டு போய் கூட வச்சு வேண்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொண்டு வந்து நீங்கள் வந்து வீட்டில் தெளிச்சு விடுங்க. நெகட்டிவ் எனர்ஜி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிடும். செய்வினை, பில்லி சூனியம், ஏவல், பிரேதாத்மாக்களுடைய தொந்தரவு, இதையும் தாண்டி சல்லிய தோஷம்னு சொல்லி நம்ம இடத்துல ஒருத்தர் இறந்துருந்தா கூட இது சரியாகும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம இதுக்கு தெய்வ வழிபாடுகள்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. நீங்கள் தீர்த்தம் கோவில்களை ஸ்தல தீர்த்தம், சரிங்களா, நிறையா இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம திருப்பூரில் இருக்கோம், பக்கத்தில் கொடுமுடி இருக்குது. கொடுமுடியிலேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்துட்டு கொடுமுடியில் சிவன், விஷ்ணு, பிரம்மா மூணு பேர்த்தையும் கும்பிட்டு அங்கே உள்ள அம்மன் கோவிலில் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இந்த நெகட்டிவ் எனர்ஜிக்கு கால் உருவமான உக்கிரமான பெண் தெய்வம் தான் நல்லா உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கொடுமுடியில் போனீங்கன்னா அங்கே பரிசல் காளி ஆற்றங்கரையிலே இருப்பாங்க. அந்த பரிசல் காளி அம்மன் கோவிலில் போயிட்டு வச்சு நீங்கள் வேண்டிட்டு வந்து அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து வீட்டில் தெளிச்சு விடுங்க. கூட பஞ்சகாவியம் கலந்து தெளிச்சு விடுங்க. கண்டிப்பாக நெகட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக போயிடும். சரிங்களா? இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்க சார், இதை தாண்டி வேறு ஏதாவது கொஞ்சம் ஹெவியான பரிகாரம் சொல்லுங்கண்டா. இதுவரை நான் சொன்னது ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா அந்த மாதிரியான பரிகாரங்கள். இப்போ அடுத்து சொல்கிறது ஹோம பூஜை. சரிங்களா? இப்போ ஹோம பூஜைனா ஃபஸ்ட்டு வருடம் ஒரு முறை அல்லது மூணு வருடத்துக்கு ஒரு முறை கணபதி ஹோமம் நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜிகள் அண்டாது. சரிங்களா? ஒரு கணபதி ஹோமம் பண்ணிங்கன்னா மினிமம் ஒன்றா கால் வருஷத்துலேருந்து மூணே கால் வருஷம் வரைய, ஒரு வருஷத்துலேருந்து மூணு வருஷம் வரையும் அதை வேலை செய்யும். அது அவ்வளோதான் அதோட பவர். சரிங்களா? அப்போ நீங்கள் அது வரைய வந்து எந்த எனர்ஜியும் உள்ளே வராது. நீங்கள் கவனமாக இருக்கலாம். நல்லா உங்களுக்கு என்ன வேணாலும் ஃப்ரீயாக நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கலாம். ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுதர்சன ஹோமம். இந்த ரெண்டு ஹோமம் மட்டும் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா போதும், வேறு எதுவும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? இது பேய் பிசாசு தொந்தரவுகள் நீ நீங்கிறதுக்கும் இதெல்லாம் செய்யலாம். இதுக்கு அடுத்து செவ்வாய் வியாழக்கிழமையில, சரிங்களா, செவ்வாய் வியாழக்கிழமையில முடிஞ்சா செய்யுங்க. இது கிடைக்குமான்னு தெரில. யானையுடைய சாணம், யானையுடைய சாணம், கழுதையுடைய சாணம், பசுமாட்டுடைய சாணம், யானை, கழுதை, பசுமாடு மூணு ஒட்டுக்க கிடைச்சதுன்னா, சரிங்களா, அல்லது கூட குதிரை, இதில் ஏதாவது மூணுடைய சாணம் ஒட்டுக்க வாங்கி, சரிங்களா, எடுத்து வச்சு அதை வியாழக்கிழமை வியாழக்கிழமை உங்களுடைய வீடு வீடு துடைப்பீங்க இல்லையா, வீடு துடைக்கும் போது மாவு போடுறீங்கன்னா அந்த தண்ணியில் கொஞ்சம் கலந்துக்குங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? அப்படி இல்லை சார் அப்படி நாங்கள் டைல்ஸு அந்த மாதிரிண்டா அதை அந்த சாணத்தை கொஞ்சம் வீட்டுடைய வாசலில் நிலவுக்கு வெளியில் கூட தொளிச்சு விடுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுவும் முடியலைங்கிறவங்க உங்கள் வீட்டுடைய சுற்றி காம்பவுண்டு விட்டுருப்பீங்க இல்லையா, அந்த காம்பவுண்டை சுற்றி தொளிச்சு விடுங்க, அது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இது நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கும். இது போக நம்ம பழைய பதிவுகளை சொல்லியிருப்போம், குளிக்கும்போது தர்ப்பை புல் தண்ணியில் போட்டு குளிங்க, பச்சை கற்பூரம் அல்லது படிகாரக்கல் தண்ணியில் போட்டு குளிங்க, அதே மாதிரி கல்லுப்பு கொஞ்சம் தண்ணியில் போட்டு கு குளிங்க, வெண்கடுகு, சரிங்களா, வெண்கடுகுடைய பவுட்ரு குளிச்சுட்டு குளிச்சு முடிச்சுட்டு முகம் மட்டும் அந்த வெண்கடுகுடைய பவுடரில் முகம் மட்டும் கழுவுங்க. இதை மட்டும் பண்ணாலே உங்களுக்கு நெகட்டிவிட்டி எனர்ஜி, இந்த தீராத பேய் பிசாசு, இந்த மாதிரியான தொல்லைகள், அது மட்டும் இல்லாமல் செய்வினை ஏவல், கண் திருஷ்டி, இது எல்லாம் போகும். அம்மனுக்கு கண் மலர் வாங்கி வைக்கிறதுலேருந்து, குதிரை லாடத்துலேருந்து, சாணத்துலேருந்து, பஞ்சகாவியத்துலேருந்து, சாதாரண எளிமையாக கிடைக்கக்கூடிய மூலிகையிலேருந்து சொல்லியிருக்கேன். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். வெளில இருக்க வேரெல்லாம் ரோட்டோரங்களில் நிறையா பக்கம் கிடைக்கும். அதனால் இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் போதும். இதை தாண்டி நிறைய இன்னும் பரிகாரங்கள் இருக்குது. தேவைப்பட்டால் என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் எனக்கு அந்த மாதிரி பேய் பிசாசு தொல்லையா அல்லது உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை சொல்லி நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு உங்களுக்கு ஒரு ரிப்ளை வரும். சரிங்களா? ரைட், இப்போ அடுத்த பதிவை பார்க்கலாம். அவ்வளோதான்.